Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அந்த தகவலை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் நிச்சயமா தரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு கவசம் நன்றாக பாராயணம் பண்ண தெரியும். அது என்ன கவசம் அப்படின்னு பார்த்தா கந்த சஷ்டி கவசம். ஆனா இந்த கந்த சஷ்டி கவசம் யாரால உருவாக்கப்பட்டது, எப்படி உருவானது, யாரெல்லாம் பாராயணம் பண்ண வேண்டும், எப்பெல்லாம் பாராயணம் பண்ண வேண்டும் அப்படின்றது நம்மளுக்கு நிச்சயமா தெரியணும். ஏன்னா இதுல ஒரு அற்புதமே நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அற்புதம் என்ன, இந்த கந்த சஷ்டி கவசத்தோடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு படை வீட்டுக்கு ஒவ்வொரு கவசம் இருக்கு அப்படின்னு. இப்ப இந்த கந்த சஷ்டி கவசம், இந்த திருச்செந்தூர்ல இயக்கப்பட்ட கந்த சஷ்டி கவசம் யாரால எழுதப்பட்டது அப்படின்னா பாலந்தேவர் ராயர் அப்படின்னு அந்த கந்த சஷ்டி கவசத்திலேயே வரும். இந்த பாலதேவ ராயர் இவர் எதற்காக இந்த கந்த சஷ்டி கவசம் எழுதுறார்? சும்மா நான் ஒரு கவசம் எழுதுறேன் அப்படின்னு எழுதின ஒரு கவசம் கந்த சஷ்டி கவசம் கிடையாது. பாலந்தேவராயர் பயங்கரமான பரம முருக பக்தர். அவருக்கு முருகன் தான் எல்லாமே. அப்போ அவர் என்ன பண்றார், இவ்வளவு கடவுள் பக்தி இருக்கிற ஒருத்தருக்கும் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு. அப்போ கஷ்டம் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. இவருக்கு கடும் வயிற்று வலி. இந்த வயிற்று வலினால எந்த ஒரு காரியமும் பண்ணவே முடியல. எழுந்தால் வயிறு வலியால் அவஸ்தைப்படுறார், படுத்தா தூங்க முடியல, காரணம் வயிற்று வலி. இந்த வயிற்று வலிக்கு அவர் பார்க்காத டாக்டர் கிடையாது, எடுக்காத சிகிச்சை கிடையாது, எடுக்காத மருந்துகள் கிடையாது. எல்லா விதமான மாத்திரைகள் எடுத்தாச்சு, எல்லா விதமான சிகிச்சை பார்த்தாச்சு. ஆனாலும் இந்த வயிற்று வலி குணமே ஆகலையே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு பெரும் கவலை.
இந்த கவலையினால என்ன பண்றார், ஒன்னா அந்த மருந்து சாப்பிட்டா குணமாகணும், குணமாலையா அதுக்கு ஒரு தீர்வு இருக்கணும். எந்த தீர்வும் இல்லாம வாழ்க்கை இதே வலியோட எப்படி கொண்டு போறது, என்னால வாழ்க்கையை நடத்த முடியாது, வாழ்க்கையில என்னால வாழ முடியாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி என்ன பண்றார், முருகன் தான் எனக்கு எல்லாமே, அந்த முருகப்பெருமான் இருக்கும் இடம் திருச்செந்தூர்ல போய் அந்த கடல்ல விழுந்து நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பாலந்தேவராயர் என்ன பண்றார் அப்படின்னா நேரா கிளம்பி திருச்செந்தூருக்கு போறார். எதற்காக? அந்த கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட. ஆனா அவர் திருச்செந்தூருக்கு போற சமயம் கந்த சஷ்டி விழா அங்க பயங்கர கோலாகலமா நடக்கிறது. அப்ப அவர் என்ன பண்றார், பரம முருக பக்தனாச்சே, இந்த கந்த சஷ்டி விழால நம்மளும் கலந்துண்டு இந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம போய் தற்கொலை பண்ணிக்கலாம். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நேரம் வேற முடிவு பண்றார். ஆனா முருகன் சன்னிதானத்துக்கு வந்து முருகன் கைவிடுவாரா? கிடையவே கிடையாது. ஆனா அந்த கந்த சஷ்டி விழால அவர் கோலாகலமா நடக்கிறது, அவரும் கலந்துக்கிறார். முருகன் அவ்வளவு சந்தோஷமா பார்க்கிறார், முருகனை ரசிக்கிறார். அந்த பக்தியில மூழ்கி தன்னை அறியாம பாலந்தேவராயர் என்ன பண்றாருன்னா அதே அந்த கடல்ல போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து இந்த கந்த சஷ்டி விழால முழுக்க முழுக்க பக்தியோடு இருந்து தியானத்துல அமர்ந்திருக்கார் பாலந்தேவராய சுவாமிகள். முருகப்பெருமான் பாலந்தேவராயர் சுவாமிகள் தியானத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஞானத்தை ஊட்டி சொல்றார், எனக்காக ஒரு கவசம் இந்த இடத்துல நீ எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஞானத்தை ஊட்டின முருகப்பெருமானுக்காக பாலந்தேவராயர் சுவாமிகள் திருச்செந்தூர்ல ஒரு கவசம் எழுதுறார். அதுதான் கந்த சஷ்டி கவசம். அதாவது துதிப்போர்க்கு வல்வினை இப்போ நம்ம எல்லாருமே பாடுறோம் இல்லையா, அந்த கவசம் நிறைய பேர் எடுத்துக்கிறீங்க, இந்த கவசம் ஒரே கவசம் தான் இருக்கு அப்படின்னு இல்ல, ஒரு ஒரு படை வீட்டுக்கு ஒரு ஒரு கவசம் இருக்கு. அந்த திருச்செந்தூருக்கு நம்ம கந்த சஷ்டி கவசம், அதாவது சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதி வேலோன், இந்த கவசம் தான் நம்மளோட திருச்செந்தூர் அந்த படை வீட்டுக்கான ஒரு கவசம். பாலராயர் சுவாமிகள் அவ்வளவு அற்புதமா அந்த கந்த சஷ்டி கவசத்தை எழுதியிருக்கார். இந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்தால் என்ன பலன் அப்படின்னா, நீங்க எதற்காக வேணாலும் படிக்கலாங்க. அந்த கந்த சஷ்டி கவசம் படித்தால் உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். முக்கியமாக வீட்டுல நிறைய பேரு சொல்லி கேள்விப்படுற விஷயம் என்னன்னா, இந்த கிராம மக்களாகட்டும் வீடாகட்டும், ஒரு விஷப்பூச்சிக்கு ஒரு விஷ ஜந்துக்கு இது வந்து ஒரு பெரிய வீடு, இவங்களை கடிக்கணும் அவங்களை கடிக்க கூடாது, எதுவுமே தெரியாது. அந்த விஷ ஜந்து ஒரு பாம்பாகட்டும் இல்ல ஒரு பூரானாகட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வராம இருக்கணும், யாரையுமே பாதிக்காம. நம்ம வெளியில போறோம், நம்ம ஒரு ஃபாரஸ்ட்ல வேலை பண்ணுவாங்க நிறைய பேரு, இல்ல நம்மளே வெளியில போகலாம், ஒரு விஷப்பூச்சி நம்மளை கடிக்கலாம், அது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. விஷம் உடம்புக்குள்ள ஏறிட்டா நம்ம உயிரோடையே இருக்க முடியாது. அதனால விஷ ஜந்துக்கள் உங்களோட வீட்டுக்குள்ள அடிக்கடி வர மாதிரி இருந்தா கந்த சஷ்டி கவசம் நீங்க படித்தால் போரும், அந்த விஷ ஜந்து உள்ளேயே வராது. இது நான் அனுபவித்த ஒரு விஷயம். அதனாலதான் இந்த விஷ ஜந்துவை பத்தி நான் முதல்ல சொல்றேன். ஏன்னா நான் கோயம்புத்தூர்ல என்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி வசிக்கும் பொழுது என்னுடைய அம்மா அப்பா வீட்டுல பக்கத்துல ஒரு அடர்ந்த ஒரு காடு மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல இருந்து பல முறை பாம்பு வந்திருக்கு, பூரான் வந்திருக்கு. அப்போ என்னுடைய தாய் தந்தையர் சொன்ன விஷயம், தினம் தினம் நம்ம கந்த சஷ்டி கவசம் படிப்போம், நிச்சயமாக வராது. நீங்க நம்புனா நம்புங்க, நடந்த ஒரு விஷயம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு பாம்பு அந்த வீட்டுக்குள்ள வந்ததே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த கவசம் நம் கந்த சஷ்டி கவசம். அது மட்டும் இல்லாம இந்த வாதம் அதுலயே வரும், வாதம், சைத்தியம், வலிப்பு, பித்தம், இந்த மாதிரி வாதத்தினால இந்த கிராம்ஸ் அப்படிம்பாங்க, அதெல்லாம் கை காலாம் இழுத்துக்கும், பெராலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெராலிட்டிக் அட்டாக்னால கஷ்டப்படுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தா எந்த ஒரு நோயாக இருக்கட்டுமே, இது வாதம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, இந்த கந்த சஷ்டி கவசத்தை தினம் தினம் பாராயணம் பண்ணினா நோயே நம்மளை வந்து அன்றத்துக்கு பயப்படுமா. அந்த அளவுக்கு ஒரு கவசம்னா என்ன, ஒரு ப்ரொடெக்ஷன். நம்ம தலைக்கு எப்படி ஒரு கவசம் ஹெல்மெட்டுன்னு போடுறோமோ, நம்ம உடம்புக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு கவசம் இந்த கந்த சஷ்டி கவசம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், குழந்தை பாக்கியம், திருமணம். நல்ல திருமணம் ஆகணும், திருமணம் ஆனதுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் ஏற்படணும். இது நீங்க நம்பி கந்த சஷ்டி கவசம் படிங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்றேனே, கந்த சஷ்டி கவசத்துக்கு இதுதான் அதுதான் மகத்துவம் அப்படின்றது நம்ம அப்படியே குறுகின ஒரு டப்பாக்குள்ள கொண்டே வர முடியாது. கடல் அளவுக்கு ஒரு மகத்துவம் உண்டு. ஆனா நம்மளுக்கு எது வேணுமோ அதற்காக வேண்டி முருகப்பெருமானுக்கு பக்தியோட அவர் மேல அந்த பக்தின்றது அளவு கடந்த ஒரு பக்தியா இருக்கணும். எப்படி இந்த பாலதேவராயர் சுவாமிகளுக்கு பக்தி, அருணகிரிநாத சுவாமிக்கு பக்தி, வாரியார் சுவாமிகளுக்கு பக்தி, இவங்க கிட்டேருந்து பக்தின்றதை நம்ம கத்துக்கணும். இவங்கள மாதிரி ஆட்கள் கிட்டேந்து பக்தின்றதை கத்து அதே மாதிரி பக்தி நமக்கும் இருந்து இந்த கந்த சஷ்டி கவசம் முடிந்தால் காலையிலே ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை, காலை மாலை ரெண்டு வேளையும் தினம் தினம் பாராயணம் பண்ணினா விசேஷம். இல்லம்மா என்னால தினம் ரெண்டு முறை பாராயணம் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு முறை நிச்சயமாக படிக்கணும். அது சாயங்காலம் நீங்க வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், நீங்க வேலைக்கு போறவங்களாக இருந்தா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் முகம் கை கால் எல்லாம் கழுவிட்டு சுவாமி ரூம்ல நீங்க விளக்கேத்திட்டு கட்டாயமா உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை வச்சு படிங்க. நாற்பத்தி எட்டு நாள் தான் படிக்கணும், நூத்தி எட்டு நாள் தான் படிக்கணும், இதெல்லாம் இல்லை. வாழ்க்கை முடியும் வரை கந்த சஷ்டி கவசம் படித்தால் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பா முருகப்பெருமான் இருப்பார். அவரை தாண்டி எந்த கஷ்டமோ துக்கமோ எதுவுமே நம்மளை வந்து நெருங்காது. இதுதான் கந்த சஷ்டி கவசத்தோடைய பெரிய அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை முழு பாடல் பாடி நம்ம சேனல்ல கூடிய சீக்கிரத்துல நம்ம போடுவோம். அதற்கு முன்னாடி நீங்க பாடல் தெரிஞ்சா பாடலாக பாடலாம். எனக்கு தெரியலையா சும்மா அதை அப்படியே படித்தாலே போதும். ஏன்னா கடவுளோட நாமத்தை கேட்டாலே விசேஷம். எனக்கு சொல்லவும் தெரியலமா, வார்த்தைகள் கஷ்டமா இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல யூடியூப் போய் போட்டு விடுங்க, அதை கேட்டாலே அவ்வளவு விசேஷம். இந்த கந்த சஷ்டி கவசத்தோட பாராயணம், அதற்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.